ஆம் காட்டட்டுமா கண்ணே கண்ணே. என் மனச பறி கொடுத்து உன் மனசில் இடம் பிடிச்சே, என் மனச பறி கொடுத்து உன் மனசில் இடம் பிடிச்சே, கத்து தந்த வித்தை எல்லாம் காட்டட்டுமா கண்ணே கண்ணே, கத்து தந்த வித்தை எல்லாம் காட்டட்டுமா கண்ணே கண்ணே, என் மனச பறி கொடுத்து. சின்ன சின்ன கண்ணம் ரெண்டும் என்னை பந்தாடு, வண்ண வண்ண கண்ணங்களில் காதல் கூத்தாடு. சின்ன சின்ன கண்ணம் ரெண்டும் என்னை பந்தாடு, வண்ண வண்ண கண்ணங்களில் காதல் கூத்தாடு. ஒரு கோடி நெஞ்சுக்குள்ளே ஆ, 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 ஒரு கோடி நெஞ்சிற்குள்ளே ஒரு கோடி இன்பம் வைத்தாய். அழகே அருகே வரலாமா, அட வந்தால் என்ன பக்கம், இனி மேலும் என்ன வெக்கம், என் கூந்தல் தண்ணில் தண்ணீர் கொண்டு வாழ்ந்தாடமா. என் மனச பறி கொடுத்து உன் மனசில் இடம் பிடிச்சே, கத்து தந்த வித்தை எல்லாம் காட்டட்டுமா கண்ணே கண்ணே, கத்து தந்த வித்தை எல்லாம் காட்டட்டுமா கண்ணே கண்ணே, என் மனச பறி கொடுத்து. பச்சரிசி புன்னகையில் முத்து சிந்தாதோ, பக்கம் வந்து தொட்டவுடன் மின்னல் மின்னாதோ. பச்சரிசி புன்னகையில் முத்து சிந்தாதோ, பக்கம் வந்து தொட்டவுடன் மின்னல் மின்னாதோ. மலரோடு தென்றல் வந்து உறவாடி செல்லும் போது, மனதோடு ஆசை வந்து உறவாட கண்டேனம்மா. இளமை இனிமை சுவைத்தேனே, இனிமேல் தினமும் சுகந்தானே. கதை சொல்வேன் அடிமானே, நீ கொண்டாடுவே நானே, நீ சொல்லி தந்த பாடமெல்லாம் நான் பாடவா. என் மனச பறி கொடுத்து உன் மனசில் இடம் பிடிச்சே, கத்து தந்த வித்தை எல்லாம் காட்டட்டுமா கண்ணே கண்ணே, கத்து தந்த வித்தை எல்லாம் காட்டட்டுமா கண்ணே கண்ணே, என் மனச பறி கொடுத்து.
இப்படி இந்த பெண்மகளை வர்ணித்து விட்ட போதிலும் மேலும் ஒரு ஆளாக பறந்து விட்டு, ஆனால் அடுத்தடுத்த ஆளுகளை சந்திக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் இருந்தாலும் கூட எப்படி சந்திக்கணும்? வர்ற இருக்கிற ஆளுகளை பூரா விவரமான ஆள் இன்னைக்கு வந்திருக்கும் ராஜ நடிகர், இளம் ராஜ நடிகர் சந்தோஷ் அவர்கள், எஸ் கே சந்தோஷ் அவர்கள் இன்றைக்கு வந்திருக்கார்கள். ஏன்னா இசைக்கல்லூரியிலே படிக்கக்கூடியவர், சென்னை இசைக்கல்லூரியிலே படிக்கக்கூடிய ஒரு இன்றைக்கு ஒரு மாணவர் தான் இன்னைக்கு ராஜ நடிகராக உங்க பகுதிக்கு வந்திருக்கார். அப்பேற்பட்ட ராஜ நடிகரையும் சந்திக்க வேண்டும். அவரிடத்துல என்ன விவரம் இருக்கு, விஷயம் இருக்கு, வில்லங்கமா இருக்கா விவரமா இருக்கா, பிள்ளைகள் அழக பேச விட்டு தான் பார்க்கணும் அப்படிங்கும்போது அந்த வகையிலே அவருடையும் சந்திக்க வேண்டும். வந்திருக்க வள்ளிநாயகத்தையும் சந்திக்க வேண்டும். வந்திருக்கும் நகைச்சுவை நடிகரை அவர்களையும் சந்திக்க வேண்டும். அதனால ஆளுகளை போல சரியான நேரத்தில் சரியாக தள்ளி சரியாக இந்த கதையை நடாத்தி கொண்டு போய் நம்மளுடைய கதாபாத்திரம் என்ன கேட்டா, கதாநாயகனா ஒருத்தர் வந்திருக்காரு, கதாநாயகியே ஒருத்தர் வந்திருக்காங்க, நகைச்சுவை நடிகராக வந்திருக்காங்க. இந்த நாரதரா அவர்களுக்கு என்ன வேலை? வில்லன் கதாநாயகன், வில்லன் கதாபாத்திரம் நடிக்கிறார். ஆமா, வில்லன் கதாபாத்திரத்தை சரியாக செய்யணும் அப்படிங்கிறதான் இந்த கா கரையும் கரு கதையும் கரையும் கரு பார்த்தோம்னா வள்ளிக்கும் நாரதருக்கும் சந்திப்பு இருக்கான்னு பார்த்தா கிடையாது. வள்ளிக்கும் கதையும் சாராம்சம் கந்தபுராணத்து பிரகாரம் வள்ளிக்கும் நாரதருக்கும் சந்திப்பு இருக்கா அப்படின்னா உண்மையை சொல்ல போனா மன்னார்குடி பகுதியிலே மாயவரம் இந்த பகுதியிலே கதை பாட்டை முறையாக பாடக்கூடிய சங்கங்கள் பார்த்தா இதுதான். எங்க பகுதியெல்லாம் பார்த்தா எந்த பாட்டு அருமையா சொன்னார், அருமையானார் பிரகாஷ்ராஜ் அண்ணா அவர்கள், வள்ளிநாயகர் கஸ்தூரி அவர்கள் சொன்னாங்க. இந்த மாதிரி கதையை சாராம்சமா கரெக்டாக பாடக்கூடிய ஆளுகள் தான் இங்கே தான் இருக்காங்க, அங்கெல்லாம் கிடையாது. இருந்தாலும் கதையை சாராம்சத்தோடு பார்த்தா வள்ளிக்கும் நாரதருக்கும் கந்தபுராணத்து கதை பிரகாரம் கிடையாது சந்திப்பில். ஆகாய மார்க்கமா போறாரு, வள்ளியை பார்க்குறாரு, முருகன்ட்ட போய் தகவல் சொல்றாரு. ஆனா இதோட இந்த நாடகத்தை பார்த்தா மக்கள் பார்ப்பாங்களா? பார்க்க மாட்டாங்க. நம்ம காலத்தை எப்படி தள்ளுறது? தள்ளவும் முடியாது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த வள்ளிக்கும் நாரதருக்கும் சண்டைங்கிற தர்க்கத்தை கொண்டு வந்தது கேட்டீங்கன்னா காலம் சென்ற மா மா மேதைகள் யாருன்னு கேட்டீங்கன்னா எங்க பகுதியில் இருக்கிற வறட்சி பழனிய பாப்பா அவர்களும் மறைந்த மாமேதை அருமை மாமா முத்தப்பா அவர்களும் இந்த மாதிரி பழம்பெரும் நடிகர்களும் வள்ளிக்கு வள்ளிக்கும் நாரதருக்கும் ஒரு தர்க்கத்தை ஏற்படுத்தி மக்கள் ஏன் அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கணும்னா அவங்களுக்கெல்லாம் தர்க்கத்தை கொண்டு வந்தாங்க. இல்லை, தான் படித்த கல்வியை படிக்காத பாமர மக்களுக்கு நம்ம சொல்ல செவியார கேட்டு புரிஞ்சுக்கிறோம். ஒரு விஷயத்தை படிக்கிறத விட கேள்வி ஞானத்துல நிறைய விஷயத்தை புரிஞ்சுக்கலாம். அதனால நம்ம படித்த ராமாயணம் மகாபாரதம் நம்மளோட அழிஞ்சு போயிடக்கூடாதுன்னு ராமாயண கதை மகாபாரத கதை. ஆனால் இந்த பகுதிக்கு தேவையில்லை. ஏன்னா ராமாயணம் அதிகமாக நடக்கக்கூடிய பகுதி, ஹரிச்சந்திரனுடைய கதை இங்கே நிறைய நடக்கக்கூடிய பகுதி எங்கள் பகுதிகளில். இந்த மாதிரி சந்திப்பு என்பதை உருவாக்கி பெரிய பிரளயமாக்கியவர்கள் இவர்கள் ரெண்டு பேர் தான். அருமை மாமா முத்தப்பா அவர்களும் மறைந்த மாமா வறட்சி பழனி பாப்பா அவர்களும். இவங்க ரெண்டு பேரும் தான் பெரிய லெவலில் இன்னைக்கு பேசப்படுற ஒரு நாரதர்கள்ல அவங்க அவர்கள் அவர்கள் வழியாக தான் நாங்கள் வந்துக்கிட்டு இருக்கோம். எங்களால் முடிந்தவரையும் கலையை காப்பாற்றிக்கிட்டு வர்றோம். எனக்கு பின்னாடி வர சந்ததிகள் எந்த அளவுக்கு காப்பாற்றுவோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை. எந்த அளவுக்கு நாடக தொழில் அழிந்துக்கிட்டே வருது. இருந்தாலும் இந்த மாதிரி இள நடிகர் அருமை மகன் சந்தோஷ் மாதிரி இள நடிகர்கள் வரும்போது கொஞ்சம் ஆறுதலாகவும் இருக்கு. காரணம், படிக்கிற வயசுல கல்லூரிக்கு படிச்சுக்கிட்டோம், இந்த நேரத்தில் கண்டிப்பாக இந்த கலைத்துறையை வளர்க்கணுங்கிறக்காண்டி அவர் அங்கேருந்து எத்தனை மணிக்கு இங்கே வந்தார்? ஏழு மணிக்கு வந்தார் சென்னையிலேருந்து. வந்த உடனே அவர் தூங்கவும் இல்லை, பண்ணாமல் செய்ய முடியல, இந்த உள்ளதான் படுத்திருக்கார்.
அங்கேருந்து உடனே அழைச்சிட்டு வந்து இங்கே வந்துட்டாங்க. யாருன்னா கலையை வளர்க்கணும் ஆர்வத்தோடு அங்கேருந்து கலை கல்லூரியிலேருந்து வந்திருக்காங்க. அவரோட என்ன சார்பிலும் உண்மையிலே காரைக்குடி அனைத்து நடிகர் சங்க சார்பிலும் மற்றும் மன்னாடி சங்க சார்பிலும் உங்கள் கிராமத்தாரின் சார்பில் நான் அவருக்கு ஒரு வாழ்த்தையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னு தெரிவித்துக் கொண்டு, இருந்தாலும் இந்த உண்மைகளை மீண்டும் ஒரு பாடலாக வர்ணித்து விட்டு கதைக்கு செல்லலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஆடோடும் பாடும் தென்றலே ஆகாயம் தேடும் திங்களே, வட்ட வட்ட பொட்டு வைத்து வண்ண வண்ண பூ முடிக்கவா.